ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து தமிழ் வருஷ பிறப்பு பற்றி போட போகிறேன். இந்த வருஷம் வந்து தமிழ் வருஷ பிறப்பு இந்த மரத்து நீர் சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. இது வந்து பதினாலு பதிமூணு வகை மூலிகை வந்து காய்ச்சி அந்த தண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் கேலரி போயிருந்தோம், அந்த கோயிலில் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ இங்கே இருக்கிற கோயிலில் இல்லை. இதை தெளிச்சிட்டு இல்லை இது குளிக்கும்போது ஒரு சொட்டு கொஞ்சம் தண்ணி நம்ம குளிக்கிற தண்ணியில் கலந்துட்டு அதில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நல்ல வேளை நாங்கள் கேலரி போனதுனாலே எங்களுக்கு இந்த இது கிடச்சிது. அப்புறம் அதிலே வந்து இந்த புல், இந்த புல்லும் வந்து நம்ம ஒவ்வொரு இணுக்கா இப்படி எடுத்து எத்தனை பேர் இருக்கோமோ அப்படியே தலையை சுற்றி அப்படியே ஒரு ஒரு சுற்றி சுற்றி போட்டுட்டு அப்புறம் அந்த தண்ணியை குளிக்கிற தண்ணியில் கலந்து குளிக்கணும். ஏன்னா இந்த வருஷத்தோட அந்த விசுவா வசு அந்த வருடம் வந்து அந்த மாதிரி பிறந்திருக்கு. எல்லாருக்கும் நல்லதாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, சின்ன குழந்தைங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகும். சின்ன குழந்தைங்க வச்சுருக்கவங்க பார்த்துக்கோங்க பத்திரமா.